Take your books. Cowards die many times before their death, but the valiant never taste of death but once. Who said this to whom?
May I come in, sir?
Of course, come in. Ah! Get out! Get out! ஏம்பா, என்னைக்காவது ஒரு நாள் நீ கிளாஸுக்கு கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கிறியா?
சாரி சார், வீட்ல இருந்து நேரத்தோட கிளம்பிட்டேன். ஆனா வழியில இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு சார்.
வழியில வேலையா? என்ன ரோடெல்லாம் கூட்டி குப்பையெல்லாம் கூச்சி வச்சுட்டு வரியா?
சார், சூர்யா ரொம்ப பாவம் சார். ஊருக்கெல்லாம் எடுப்பு வேலை பார்த்துட்டு வரான் சார். விட்டுருங்க சார் அவனை.
ஓகே, இந்த தடவை விடுறேன். இன்னொரு தடவை லேட்டா வந்தா கிளாஸுக்குள்ளே விட மாட்டேன். Go to your seat.
Thank you sir.
Surya remember one thing.
Sir,
Take me for example. என்னுடைய வேலையை நான் தான் செய்வேன்.
உங்க ஆத்துக்காரி கிட்ட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறது எனக்கு தான் தெரியும்.
Shut up. Beware the Ides of March. Who said this? To whom?
May I come in, sir?
Come on in, come on in.
Sorry sir, இன்னைக்கு உங்க வைஃப் கூட ஷாப்பிங் போயிருந்தேன், அதான் லேட்.
ஐயோ, லேட்டானா பரவாயில்லம்மா. இதுக்கு போய் ஏன் சாரி பூரின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு? Go to your seat.
Thank you sir.
தள்ளி உட்காருமா. படிக்கிறது ஸ்காலர்ஷிப்ல ஃபுல் பெஞ்சை ஆக்குபை பண்ணிக்கிட்டு. Are you comfortable?
Yes sir.
சரியான ஜொல்லு.
உங்க வைஃப் ரொம்ப நல்லவங்க சார். உங்களை பத்தி நல்ல பெருமையா சொன்னாங்க.
சொல்லிருப்பாளே. என்ன சொன்ன? என்ன சொன்னாங்க?
வீட்ல துணி துவைக்கிறது, சமையல் செய்யறது எல்லாமே நீங்க தான் செய்வீங்களாமே.
கேவலம் இதையா சொன்னாங்க?
ஆமா சார், காலையில கோலம் கூட நல்லா போடுவீங்கன்னு சொன்னாங்க.
ஓ, அத கூட சொல்லிட்டாளா?
உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு மேடம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சார்.
தேங்க்யூமா. இத பாருங்க, ஒரு ஆத்திரம் அவசரம்னா ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புருஷன் அப்பப்ப ஹெல்ப் பண்றதுல தப்பே இல்ல. You take me for example. முந்தா நாள் என் ஒய்ஃபோட தலைய வாரி நான் பேன் எடுத்தேன். I am very proud about it. Yes.
Sir, உங்களை பிரின்சிபால் கூப்பிடுறாரு.
பியூனுக்கு பையன் ஒன்னு அப்பாயின்ட் பண்ணிட்டாரா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு நாளாவது என்ன கிளாஸ் ஒழுங்கா நடத்த விடுறதே இல்ல. ஒண்ணு உங்க இம்சை, இல்லைன்னா அவரு இம்சை. நான் போயிட்டு வந்துடுறேன். ஏன் சும்மா இருக்கீங்க? Start, enjoy. My dear boys, இன்னைக்கு நான் பாடம் நடத்த போறது இல்ல.
ரொம்ப சந்தோஷம் சார். இன்னைக்கு இந்த பஞ்சுக்கு வேலையே இல்ல சார்.
பூதேவி, நீ பஞ்ச வச்சுக்கிட்டாலும் எடுத்தாலும் சத்தியமா பாஸ் பண்ண போறது இல்ல.
மிக்க நன்றி ஐயா.
ஆக இன்னைக்கு ஒரு நாளாவது நீங்க உருப்படியா ஒரு காரியத்தை செய்யணும்.
அப்போ நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு போகணுமா சார்?
ஐயோ, என் ஒய்ஃப் வீட்டுல தனியா இருக்கிறாப்பா. அது இல்ல, நாளைக்கு காலேஜை இன்ஸ்பெக்ட் பண்ண கரஸ்பாண்டன்ட் வராரு. காலேஜ் சுத்தமா இருக்கிறத வச்சுதான் நாம எவ்வளவு டிசிப்ளின்டா இருக்கோங்கிறத அவர் புரிஞ்சுக்குவாரு. அதனால நீங்க இன்னைக்கு காலேஜ் பூரா சுத்தம் பண்றீங்க.
படிக்கிறதோட இது எவ்வளவோ பெட்டர்.
உங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லி தரதை விட இந்த மாதிரி எடுபடி வேலை வாங்குறது எனக்கு பெட்டர். அங்க கருவாயன் அழகு இருப்பான், அவங்கிட்ட தொடப்பம் பக்கெட்டை வாங்கிக்கிட்டு வேலையை பாருங்க. போய் தொலைங்க.
இவன் தொல்லை விட்டு
சோசியல் சர்வீஸ் பண்றீங்க, ஆளுக்கு ஒரு வேலை செய்யுங்க. போங்க. ஏய், நீ கடப்பற எடு. ஏய், இத மம்பட்டி எடு. எடுறா. குடு குடு, அந்த விளக்கமத்தை குடு.
டேய், நம்ம நிலைமைய பாத்தியாடா? படிச்சிருந்தோம் தொடப்பத்தை கையில கொடுத்துட்டானுங்க.
டேய், படிச்சு கிழிச்சாலும் இதுதான்டா செய்ய போறேன். பெரிய கனவு வம்பிங்க, டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு. கடைசியில பொண்ணை சைட் அடிச்சு காலேஜையும் கோட்டை விட்டுருவீங்க. இப்ப என்ன எடுத்துக்க, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்க, பீன் வேலை செய்யலையா? என்ன ஒரு பாடம் நடத்தல?
அந்த ஆசை கூட இருக்கா?
ஏன் அதிவீர பாண்டியனோட எனக்கு என்ன குறைச்சல? என்ன என்னை விட 4 கிளாஸ் அதிகம் படிச்சிருக்கான். போங்கய்யா.
போப்பா.
வாடா டேய்.
எனக்கு என்ன வேலை இருக்கு?
ஐயோ, உனக்கு ஒரு வேலை இல்ல, நீ அவங்கள போய் சூப்பர்வைஸ் பண்ணு.
Thank you.
மாமா, அவளோட சேர்ந்து எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க மாமா.
எதுக்கு?
அது என் ஆளு மாமா.
என்னது போகலாம்? ஏய், அவங்க அப்பா கறிக்கடைக்காரன் தெரிஞ்சது கண்டதுண்டமா வெட்டிடுவேண்டா.
வெட்டினாலும் பரவாயில்ல மாமா, எங்க தெய்வீக கால்ல சேர்த்து வைங்க மாமா.
ஓ அல்லா, சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். எப்படி ஏறுறது, எப்படி இறங்குறது?
என்ன அழகு, என்னாச்சு?
ஒண்ணு இல்ல சூர்யா, எனக்கு தான் தெரியும், ஏற தெரியாது.
ஆ
இந்த வெள்ளைய கொஞ்சம் அடிச்சு விட்டுறேன்.
நானா? இந்த ஏணி கொஞ்சம் நீளமா இருக்கே.
ஏன்னா நீளமா தான் இருக்கு, குட்டையா இருந்தா அது பேரு ஸ்டூலு.
யோ, எனக்கு தெரியும், கொஞ்சம் ஜாக்கிரதையா பொடி.
ஏணி பிடிக்கிறதா பெரிய வேலையா? இப்படித்தான் 1972ல
யோ யோ, கிளாஸ்க்குள்ள அந்த வீரபாண்டியன் தொல்லை தாங்க முடியல, இங்க நீயா? கொஞ்சம் ஒழுங்கா பொடி, கேர்ஃபுல்லா.
என் லைஃப்ல நடந்தது யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஆத்திரத்தை அடக்கிடலாம், மூத்திரத்தை அடக்க முடியலையே. சுத்தம் என்பது நமக்கு.
டேய் அழகு, டேய் அழகு, எங்கடா போன?
வழி விடுற குண்டு.
ஒரு வெண்புறா கருப்பு சிறைக்குள் மாட்டிக்கொண்டுள்ளது. உன் உடை கருப்பாக இருக்கட்டும், மனதை வெள்ளையாக்கு. முகத்திற்கு திரையிட்டவளே, உன் மனதுக்கு திரையிடாதே. ஒரு ஜென்மம் என்ன, மறு ஜென்மம் எடுத்தாலும் மாறாதடி. X plus Y square Tamil okay. மூலிகையில இருந்து பெட்ரோல் தயாரிக்கலாம், நான் பாம்பே தயாரிக்கிறேன்.
டேய் மச்சி, ஆடு மாடு திங்கிற இலைய வச்சு என்னடா பண்றான்?
டேய் அன்மார் புள்ள, என்னடா பண்ணிட்டு இருக்க?
டிஸ்டர்ப் பண்ணாத, ஃபில் பண்ணிட்டு இருக்கேன்ல.
தம்மா துண்டு பேனா, இதுக்கு ஒரு பில்டப்.
இது சாதாரண பேனாவா? இத அழுத்துனா டேய் அதிவீர பாண்டி எம்ஏ ரோட்லயும் கிளாஸ்லயும் என்ன மாத்தி மாத்தி டென்ஷன் படுத்திட்டு இருந்தல மவன, நீ இன்னைக்கு டமர்ரா. பச்சை இலையில இருந்து பாம் கண்டுபிடிக்கிற formula success.
Morning.
Bad morning.
தினம் எனக்கு பேட் மார்னிங் தான். வாங்குற தம்மா துண்டு சம்பளத்துக்கு தினம் உங்களை கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியிருக்க. எல்லாரும் வந்தாச்சா?
சார், இந்த காலேஜ்லயே நம்ம கிளாஸ்ல தான் 100% அட்டெண்டன்ஸ்.
தெரியும், படிப்பு மேல அக்கறையினால நீங்க வரல. 15 பசங்களுக்கு 15 பொண்ணுங்க வராங்க இல்லையா, அதான் டெய்லி ஹவுஸ்ஃபுல் ஆகுது. அப்ப ஒட்டு மொத்தமா அட்டண்டன்ஸ் போட்டுறேன்.
என்ன பேனா எழுத மாட்டேங்குது?
வீரபாண்டி, இன்னைக்கு நீ ஆக போறடா. அட்டெண்டன்ஸ் சீக்கிரம் எடுங்க சார்.
டேய், நீ என்ன எனக்கு சொல்றது? நான் அப்புறமா தான் அட்டண்டன்ஸ் எடுப்பேன். அப்போ பாடத்துக்கு வருவோமா?
ஐயோ
டேய் மச்சான், ஜீனத் பேன எடுக்கறடா. மாமே, என்னடா அது?
ஜீனத்து நேக்கடா? ஐயோ,
Four score and seven years ago, our forefathers brought forth on this continent a new nation conceived in liberty and
இதையாவது முழுசா யூஸ் பண்ணு.
Shut up. Now we come to the English translation. நான் தமிழ்ல ஒரு வாக்கியம் சொல்லுவேன், அதை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்ல சொல்லணும். எழுந்து. ஐயா, நீ இல்லம்மா, உட்காரு. என்னடா, சூரியனை நாம் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. இது இங்கிலீஷ்ல சொல்லு.
You cannot see the sun with naked man's eye.
Naked man's ஐனா நிர்வாண மனுஷனுடைய கண்ணுன்னு அர்த்தம். நான் சொன்னதே வெறும் கண்ணால. நேக்கட் ஐ, நேக்கட்னா நிர்வாணம்னு அர்த்தம். வீட்டாண்டதான் ஒயின்ஸ தாங்க முடியல, எதுக்கா வேலை செய்யற இடத்துக்கு வர? Get out.
இங்க பாருங்க, ரொம்ப பேசுனீங்க உங்க பொண்டாட்டிட்ட சொல்லிடுவேன்.
அப்படியே விரல கடிச்சிடுவேன்.
ஏன் பல்லு மட்டும் சும்மா இருக்குமா? நான் கடிப்பேன்.
நான் கடிச்சிடுவேன்.
இந்தாங்க சர்க்குலர், முடிஞ்ச கையெழுத்து போடுங்க.
Get out.
நீங்க சொன்னா போக முடியாது. நீங்களும் கவர்மெண்ட் ஜாப், நானும் கவர்மெண்ட் ஜாப். நான் வருவேன் போவேன்.
My dirty boys and good girls, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன்.
அப்ப வேலையை விட்டே போறீங்களா?
என்ன நக்கல? அப்படியே நான் போனாலும் உன்னையும் கூட்டிக்கிட்டு தான் போவேன். சொரண்டாத. அந்த குட் நியூஸ் என்னன்னா, நம்ம காலேஜ் ஆரம்பிச்சு வர்ற ஜனவரியோட 50 ஆண்டுகள் முடிய போகுது. 30 வருஷத்துக்கு முன்னால ராப்பகல் 30 நாள் கஷ்டப்பட்டு நான் ஒரு நாடகம் எழுதினேன். அதை இந்த ஊர்ல யாருமே சட்டை பண்ணல.
நல்லா இருந்தா தானே?
அதனால இந்த 50வது ஆண்டு விழாவுல அந்த நாடகத்தை உங்ககிட்ட நான் தள்ளிட போறேன். என்னுடைய நாடகத்துல ஹீரோயினா நடிக்க தகுதி உள்ள பொண்ணு இந்த கிளாஸ்ல யாருன்னா அதுக்கு முகவெட்டு இருக்கணும், நல்ல திறமை இருக்கணும். அப்படிப்பட்ட நம்ம கண்மணி தான் ஹீரோயினா நடிக்க லாயக்கு.
நானா?
கண்மணிக்கு ஏத்த ஜோடி, அதாவது ஹீரோ யாருன்னா கரெக்ட்.
நான் ரெடி.
அப்படித்தான் முன்னுக்கு வரணும். நீயா?
Sir, but one condition. Suriya ஹீரோவா நடிச்சாதான் நான் ஹீரோயினா நடிப்பேன்.
எப்ப கண்மணியே தான் வாயால சொல்லிடுச்சோ அப்ப இந்த நாடகத்துக்கு ஹீரோ சூர்யா தான்.
நானும் அதே தான் நினைச்சேன்.
ஏய், நானும் கவர்மெண்ட் நீயும் கவர்மெண்ட். இந்த ஏரியாவை அப்படியே டைட்டா லாக் பண்ணிக்க. Surya, kindly get up.
Sir, எனக்கு நடிக்க தெரியாது சார்.
நடிக்க வரவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வராங்க. நான் கூட தான் இங்கிலீஷ் ப்ரொஃபசர். அதுக்காக வெள்ளக்காரன் வயித்துலயா பிறந்தேன்? மேல ஏறி மேடையில மைக்க பிடிச்சா தானே வரும் பா. என்ன
ஒண்ணு இல்ல.
கண்மணி, சூர்யா, கமான்.
எப்பவுமே தாய் குலத்துக்கு தான் முதல் மரியாதை. Ladies first. கண்மணி, நாடகத்துல நடிக்க ஒத்துக்கிறேன்னு இதுல ஒரு கையெழுத்து போடு. என்ன பேரு மறந்து போச்சா?
இல்ல, முதல்ல சூர்யா கையெழுத்து போடட்டும், அதுக்கப்புறம் நான் போடுறேன்.
சூர்யா, நீ தான் முதல்ல கையெழுத்து போடணுமா?
கண்மணி போட்டா தான் நான் போடுவேன்.
இல்ல, நான் போட முடியாது, நீ தான் போடணும்.
அவ போட்டா தான் நான் போடுவேன்.
அட ஏன் சட்டை போடுறீங்க? ரெண்டு பேருக்கு பதிலா நான் போடுறேன்.
நான் போட முடியாது.
எங்க போட?
Look, you are after all a peon. நீ வெளியே நிக்க வேண்டியவன். பேனாவை வச்சுட்டு வெளியே போ. சரி, உங்க ரெண்டு பேர் சார்பிலையும் நானே போடுறேன். Go to your seat.
Thank you.
நான் நினைச்சேன் அது நடந்துருச்சு. மாப்பிள குட் பை.
முண்டா முண்டா.